அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகால கெங்குவார்பட்டி என்ற இடத்துல இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கொடைக்கானல் ஹில்ஸ்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் முன்னாடி இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. பெரிய குளத்துல இருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வத்தலக்குண்டுல இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்க. அப்பதான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலையொலியில பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வலையொலியில் உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம், செம்மண் நிலம். இந்த நிலத்துல கிணறு, போர்வெல், மின்சார வசதி போன்ற வசதிகள் எதுவும் இல்லை. ஆனால் ஒரு ஆழ்துளை கிணறு அமைக்கும் பட்சத்தில் நல்ல நீர்வளம் இருக்கும்னு சொல்கிறாங்க. தண்ணீருமே நல்ல சுவையானதாக இருக்கும், நல்ல தண்ணியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் வீட்டு மனைகள் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல இப்பொழுது வீட்டு மனைகள் வந்து ஒரு செண்டு ஐம்பதாயிரத்திற்கு விற்பனையாகிறது. அதை ஒப்பிடும் பொழுது இந்த நிலத்திற்கு உரிமையாளர் சொல்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான விலை தான். அதனால் நீங்கள் இந்த நிலத்தை இப்போ வாங்குனீங்கன்னா உறுதியாக குறைவான காலத்திலேயே இந்த நிலத்தோட மதிப்பு வந்து பன்மடங்கு உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த நிலத்தை சுற்றிலும் வீடுகள் அமைந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு வீடு கட்டி குடியேறும் பட்சத்தில் பெண்கள் வந்து தனியாக இருக்க வேண்டும் என்று பயப்பட தேவையில்லை. மகோக்கனி, தேக்கு போன்ற மரங்கள் வளர்ப்பதற்கும் பண்ணைகள் வைப்பதற்கும் பண்ணை வீடு அமைப்பதற்கும் மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்தா காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். தார் சாலையிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் உட்புறமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலையிலிருந்து நிலத்திற்கு செல்வதற்கு நல்ல அகலமான பொது வழிப்பாதை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு உரிமையாளர். மேலும் இது வந்து பார்த்தீங்கன்னா நேரடி விற்பனை. நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக அவருடைய நிலத்தினை விற்பனை செய்கிறாரு. அனைத்து விவரங்களையும் நீங்களே நேரடியாக உரிமையாளரிடம் பேசிக்கொள்ளலாம். இதே போன்று விற்பனை அல்லது குத்தகைக்குள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் நமது வலையொலியில் பதிவிடுவதற்கு எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரி அருமையான சொத்து விற்பனை அல்லது குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி நம் வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே அந்த மணி பொத்தானையும் அழுத்துங்கள்.
விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு பதினையாயிரம் சொல்கிறாங்க. அதாவது ஏக்கர் பதினஞ்சு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை நீங்களே நேரடியாக உரிமையாளரிடம் பேசிக்கொள்ளலாம். இந்த நிலத்தினை பற்றி மேலும் கூடுதல் தகவலுக்கு இந்த நிலத்திற்கான உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொலியின் விளக்க உரையிலும் கொடுத்திருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகால கொடைக்கானல் ஹில்ஸுக்கு அருகில் ஒரு செம்மண் நிலம் நேரடியாக உரிமையாளரிடமிருந்து வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.